அண்மை செய்தி, நியாய விலை கடைகளில் ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் நேரில் வர தேவையில்லை என தமிழ்நாடு உணவுத்துறை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். 80 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பதிலாக அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டவர்கள் நேரில் வந்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் பொருட்கள் வாங்க 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் நேரில் வர தேவையில்லை என உணவுத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முழு விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரங்கள் என்ன?
80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ரேஷன் கடைகளில் நேரில் வந்து பொருட்களை பெற வேண்டும் என வற்புறுத்தக்கூடாது அது என உணவுத்துறை எச்சரித்திருக்கிறது. 80 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ரேஷன் கடையில் நேரில் சென்று பொருட்கள் பெற வேண்டும் என தவறான செய்திகள் வந்ததை அடுத்து இதனால் வந்து கடும் வேதனை வந்து 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அடைந்திருந்தார்கள். இது வந்து தவறான ஒரு இது. ஏற்கனவே 80 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆத்தரைசேஷன் லெட்டர் என்று ஒன்று கொடுக்கப்படும். அது வைத்திருந்தாலே போதும், அவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் வந்து அந்த பொருளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதே விதி. இதற்கு மாறாக அவர்கள் 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் நேரில் வர வேண்டும் என தெரிவித்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவுத்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பார்த்தீர்கள் என்றால் 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளார்கள். இதில் குறிப்பாக 80 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் வர இயலாத காரணத்தால் அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கடிதம், அதாவது ஆத்தரைசேஷன் லெட்டர் வந்து வழங்கப்பட்டுள்ளது, நேரில் வந்து பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அவர்கள் வராத நிலையில் அவர் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வந்து பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அவர்கள் நேரில் வர வேண்டும் என்று தெரிவிக்கும் அந்த ரேஷன் கடை அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவுத்துறை தெரிவித்திருக்கிறது.
நியாய விலை கடைகளில் ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் நேரில் வர தேவையில்லை என தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.